அதிசயமாய் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நமக்காய் செய்கிறவர். வேதத்தில் ஒரு வார்த்தை இப்படி அழகாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏசாயா 28வது அதிகாரத்தின் 29வது வசனத்தின் பிற்பகுதி, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவரும் செயலில் மகத்துவமானவருமாக இருக்கிறார். அவருடைய ஆலோசனை ஆச்சரியமும் அவருடைய செயல் மகத்துவமா இருக்குது. ஆமென். ஆச்சரியமான ஆலோசனை என்பது இது ஒரு மனுஷனுடைய நினைவுக்கு அதை தாண்டி மேலானது. அதை நம்மளால யோசிக்க கூட, அதனாலதான் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. அதனாலதான் பல வழிகள் நமக்கு இன்னைக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா அவர் நினைக்கிறது ஆச்சரியமா இருக்கும். இப்படியெல்லாம் நடக்குமா அப்படி தோணும். இதுல ஒரு அதிசயம் நடக்குமா? பைபிள்ல நீங்க பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கும். நாசரேத்திலிருந்து நன்மை உண்டாகுமோ? இந்த குடும்பத்துல ஒரு அதிசயம். ஆனா அவருடைய நினைவுகள் எல்லாம் ஆச்சரியம். அவர் ஆச்சரியமாய் ஆலோசனை பண்ணி அவர் மகத்துவமான செயல்களை செய்வாராம். எனவேதான் ஒரு தேவ பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு வார்த்தை கத்த தரும்போது அந்த வார்த்தையை பிடித்த பிறகு இது என் லைஃப்ல நடக்குமா, நடக்கக்கூடாதா, நடக்குமா, அல்லது இது உண்மையிலே நிறைவேறுமா, இந்த சந்தேகங்கள், இந்த கேள்விக்கு இடமே இருக்கக்கூடாது. நான் அதிகமா பிரசங்கித்த ஒரு பகுதி தான் மத்தேயு 14வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். அந்த 5 அப்பம் 2 மீன்கள் ஆண்டவர் சொல்றேன், அவைகளை என் கையில கொடுன்னு சொல்லி கையில வாங்கினதும் அடுத்து அவர் செய்ய சொல்ற முதல் காரியம் என்ன தெரியுமா? 19வது வசனத்துல, அப்பொழுது அவர் ஜனங்களை புல்லின் மேல் பந்தி இருக்க, 5 அப்பம் 5000 மாறிடுச்சா? மாறல. ஆனா கையில வாங்கிட்டார். கையில வாங்கினதும் சீஷர்கள்ட்ட எதை சொல்லுகிறார்? இனி நீ இந்த அப்பத்தை குறித்து கலங்காத, நீ என்ன செய், அப்பத்தை கொடுக்கிறதற்கு எல்லாரையும் பந்தியில உட்காரவை. நானா இருந்தா என்ன யோசிப்பேன், ஆண்டவரை முதல்ல மாத்துங்க, அதுக்கப்புறம் உட்கார வைக்கிறேன். இல்ல, நீ தந்துட்டியா, நீ முதல்ல உட்கார வை. நீ என் நம்பி கரத்துல இது எப்படி மாறப்போகுது அது எனக்கு தெரியாது. அது ஆச்சரியமானது. அவருடைய ஆலோசனை ஆச்சரியமானது. ஆமென். வானத்திலிருந்து அப்பத்தை இறக்க முடிந்த என் தேவனுக்கு ஏன் இந்த 5 அப்பம் தேவை? வானத்திலிருந்து காடையை கொடுக்க முடிஞ்ச ஆண்டவருக்கு ஏன் இந்த 5 அப்பம் தேவை? இந்த ஆலோசனை நமக்கு யோசிக்க கூட முடியாது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், அவருடைய செயல்கள் மகத்துவமானது. எனவேதான் ஒரு தேவ பிள்ளை தேவனை நம்பி நிற்கிற எந்த பாதையிலும் ஒரு சந்தேகம் தேவையில்லை. இது எப்படி நடக்க போகுது, இது எப்படி உன் லைஃப்ல நிறைவேற போகுதுன்னு கேள்வி கேட்கும் போது சொல்லுங்க, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், அவர் செயலில் மகத்துவமானவர்.
ஹல்லேலூயா. பல நேரத்தில் உலகம் போட்டிருக்கிற கால்குலேஷன்ல என் லைஃப்ல காரியங்கள் நடக்காது. உலகம் வைத்திருக்கிற ஃபார்முலால நடக்காது. ஆனா பரலோகம் ஒரு ஃபார்முலா எனக்குன்னு போட்டிருக்கு, பரலோகம் ஒரு கால்குலேஷன் எனக்குன்னு போட்டிருக்கு, அதன்படிதான் நடக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே மாறாமலே உடனிருந்தி விலகாமலே நடத்தி வந்தி. சொல்லுங்க, மாறாமல் மாறாமலே உடனிருந்தி விலகாமலே நடத்தி வந்தி ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவர், ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியம். ஹல்லேலூயா. அதிசயம். ஆமே, அதிசயமான பிரமிக்கத்தக்கவர்களாய் நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமே. என் லைஃப்ல இதெல்லாம் இனி கர்த்தர் உருவாக்குவாரா என்கிற கேள்வி வரும்போது கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு நம்மளை பார்த்து சொல்லணும், நீ அதிசயமா உருவாக்கப்பட்ட. ஆமே. தாவீது சொல்றான், நான் அதிசயமாய் பிரமிக்கத்தக்க உருவாக்கப்பட்டவன். என்னை உருவாக்கினவர் எனக்கானதை உருவாக்கி தருவார்னு விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமே. உங்களை கர்த்தர் உருவாக்கும் போது உங்க அம்மா பார்த்தாங்களா? பார்க்கல. உருவானது தெரியுமா? தெரியாது. எப்படி உருவாக்குனார்னு பார்த்தாங்களா? கை உண்டானது பார்த்தாங்களா? இல்ல. டாக்டர் ஏதோ ஸ்கேன் கட்டு சொல்லுவாங்க, கை வந்துட்டு கால் வந்துட்டு. உண்மையில அது கையா காலான்னு தெரியாது. எல்லாமே எப்போ தெரியானா, அட் the right டைம்ல பிள்ளை வெளியில வரும் பாருங்க, அப்போதான் எல்லாமே தெரியும். ஆனா எல்லாமே மறைஞ்சு உருவாயிட்டே இருக்கும், உருவாயிட்டே இருக்கு. அவர் நமக்காய் அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மையை அவரே அல்லாமல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். எப்படி பல காரியங்களை டாக்டர்ஸ் நமக்கு காட்டாம மறைச்சு வச்சிருக்கிறாங்களோ, அதே போல இன்னைக்கு நிறைய காரியங்களை நம்மள்ட்ட காட்டல. ஆனா டைம் வரும்போது டாக்டர்ஸே எடுத்து காட்டுவாங்க, இதான் உங்க நன்மை. அதே போல டைம் வரும்போது எனக்காய் உருவாக்கப்பட்ட அந்த நன்மையை கர்த்தர் காண்பிப்பார். வலது கரத்தை உயர்த்தி ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, அதிசய மாறாமலே உடனிருந்தீயே, விலகாமலே என்னை நடத்தி வந்தீ. சொல்லுங்க, மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே என்னை நடத்தி வந்தீ. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. சொல்லுங்க, ஆச்சரியமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசய. எத்தனை பேர் இந்த மாலை நேரத்துல ஆண்டவரை இப்படி நம்பி ஆராதிக்க போறீங்க? என் ஆண்டவர் ஆச்சரியமானவர், என் ஆண்டவர் அதிசயமானவர். அவருடைய ஆலோசனை ஆச்சரியமும் அவருடைய செயல் மகத்துவமா இருக்க போகிறது. எல்லாரும் எழுந்திருக்கலாம். இந்த பாடலை நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி நம்ம சேர்ந்து பாட போகிறோம். நாம் எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்க்கையில் தருகிற நல்ல தேவன், வழியறியாமல் அலைகிற என்னை நிறுத்தி, ஆமென், எப்படி ஆகார் அலைந்து திரிந்து வந்து நின்றாலோ அவள் நின்ற இடத்துல அவள் கண்களை திறந்து அவளுக்காய் ஆயத்தம் பண்ணப்பட்ட அந்த நீரூற்றை காண்பித்து கொடுத்தாரோ அப்படியே கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். ஆமென். இதுவரை நம்ம வாழ்க்கையில் அநேக நன்மைகள் நாம் கேட்டு பெற்றுக்கொண்டதல்ல, அவர் கூப்பிட்டு நமக்கு தந்தது. ஆமென். அவரால் நான் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் சத்தம் ஒரு ஆமென் சொல்லுங்க பாருங்க. இன்னைக்கு நாம நிறைய உயர்வான நன்மைகள் எல்லாம் பெற்றிருக்கிறோம். இந்த நன்மையெல்லாம் நான் என் லைஃப் வச்சு சொல்ல போனா இதெல்லாம் என் லைஃப்ல நடக்கும்னு நான் எதிர்பார்த்ததே கிடையாது. அப்படிப்பட்ட நன்மையெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் என் லைஃப்ல தந்திருக்கிறார். இது ஆச்சரியம்னு சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. சிலதெல்லாம் அப்படி அப்படி இது எனக்கா அப்படின்னு தோணும். இது எனக்கா?
இது எனக்கா? அவர் எவ்வளவு நன்மை அப்படிதானங்க பார்க்க வைக்கிறாரு. ஆச்சரியமா, இது நான் எதிர்பார்க்கவில்லை. இது ஆச்சரியம், ஆச்சரியம், அதிசயம். அதிசயமா பிரமிக்கத்தக்க உண்டாக்கப்பட்ட வாழ்க்கையில எல்லாமே அதிசயமா செய்வார். ஆமென். இதுவரை செய்தது நினைத்தாலே போதும், இனியும் செய்வார் என்கிற நம்பிக்கை நமக்கு உண்டாகி கொண்டே இருக்கும். அவர் ஆச்சரியமானவர் நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி சொல்லுமா, என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை.